இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் திருவசனம். கடவுள் நம்முடன் இருக்கின்றார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, திருவருகை காலம் நான்காம் ஞாயிற்றுக்கிழமை. எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கின்றது? மனம் எப்படி இருக்கின்றது? சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்கள் நண்பர்களே. தவறாமல் குடும்பமாய் ஞாயிறு திருப்பலியை அட்டன் பண்ணுங்கள். அது ஒரு பெரிய பலத்தை அந்த வாரம் முழுவதும் நமக்கு தரும். நம்மை சகல ஆபத்துக்களில் இருந்தும் பாதுகாக்கும், வழி நடத்தும். எனவே ஞாயிறு திருப்பலியை அட்டன் பண்ணுவதில் கவனமாயிருங்கள். முடிந்தால் காலையில் உண்ணாமல் குடும்பமாய் திருப்பலிக்கு செல்வது, பிறகு திருப்பலி முடிந்த பின் ஹாப்பியாக ஜாலியாக குடும்பமாய் சந்தோஷமாய் ஒரு ஹோட்டலுக்கு சென்று சாப்பிடுங்கள். அதில் ஏதும் தவறில்லை. குடும்ப சமாதானம், ஹாப்பினஸ், அது மிக மிக முக்கியம். அப்போதுதான் மற்ற அனைத்து காரியங்களும் வீட்டிலும் வெளியிலும் நம்மால் சரியாக செய்ய முடியும். திருச்சபையின் அடித்தளமே குடும்பங்கள்தான். இயேசுவை நேசிக்கும் குடும்பமாய் நாம் இருப்பது, அவ்வாறே நம் பிள்ளைகளையும் வளர்ப்பது மிக முக்கியம். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் நம்முடன் இருக்கின்றார் என்று நாம் படிக்கின்றோம். நம்மை விட்டு விலகாத, நம்மோடு என்றும் உள்ள கடவுள் இயேசு இருக்கின்றார். நம் வாழ்வின் குழப்பங்களிலும் பயங்களிலும் தேவன் அளிக்கப் போகும் அடையாளத்தை நம்பி காத்திருக்க அழைக்கின்றார். இன்று என் குடும்பத்தில் வாழ்வில் நீர் இருக்கிறீர் என்ற அடையாளத்தை எனக்கு காட்டும் என்று இயேசுவிடம் தினமும் கேளுங்கள். இயேசுவே, தாய் மரியே, எனக்கு நிறைய சந்தேகம் இருக்கின்றது, அதை விளக்கும். நிறைய அச்சம் என் மனதில் உள்ளது, அவற்றை அகற்றும். எனக்கு நீர் கொடுத்த வாக்குறுதிகளை சீக்கிரமே நிறைவேற்றும். உம்மையே நம்பி காத்திருக்கின்றேன் என்று ஒவ்வொரு நாளும் குடும்பமாய் ஜெபியுங்கள். சரி, இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பவுல் என்ன கூறுகிறார்? நாம் யாராக இருந்தாலும் எந்த சூழலில் இருந்தாலும் இயேசுவுக்கு உரியவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்கிறார் பவுல். சரி, இப்படி வாழ்வதால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கிறீர்களா? என்ன பரிசு தெரியுமா? அருளும் சமாதானமும் கிடைக்குமாம். இது மனித பலவீனத்தினால் நம்மால் பல சமயம் ஜெபிக்க முடியாமல், பவுல் சொன்னதைப் போல வாழ முடியாமல் போகின்றது. நம்மால் டயர்டாக இருக்கின்றது, நோ லவ். நம்மை சிலர் சரியாக அன்பு செய்வதில்லை, ரெஸ்பெக்ட் பண்ணுவதில்லை. சில நேரத்தில் ஓவர் ஒர்க், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், பல responsibilities, health reasons, no time என்று பல காரணங்கள் ஜெபிக்காமல் இருப்பதற்கு சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் சற்றே சிந்தித்து பாருங்கள். உங்கள் தாய், தந்தை, தாத்தா, பாட்டி உங்களுக்காக ஜெபித்ததால், தவறாமல் திருப்பலிக்கு உங்களை அழைத்து சென்றதால் அப்போதெல்லாம் தினமும் நாம் ஜெபமாலை செய்வோம். அது மட்டுமல்லாமல் ஜெபமாலை முடிந்தவுடன் பிரார்த்தனை செய்வோம். திங்கட்கிழமை மிக்கேல் சமணசானவருக்கு, செவ்வாய்க்கிழமை அந்தோணியாருக்கு, சூசையப்பருக்கு, குழந்தை இயேசு சகாயமாதா என்று செய்வோம். தவறாமல் ஒவ்வொரு நாள் இரவும் குடும்பமாய் அமர்ந்து செய்வோம். அதனால்தான் இன்று நாம் நன்றாக வாழ முடிகிறது. அது நம் பிள்ளைகளுக்கு வேண்டாமா? என்னால் முடியவில்லை, நீர் உதவும் இயேசுவே என்று கேளுங்கள். ஜெபிக்க உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவும் தாய் மரியாவும் உதவுவார். சரி, இன்றைய நற்செய்தி வாசகம் என்ன கூறுகிறது? தாவீதின் மகனான யோசேப்புக்கு மன ஒப்பந்தமான மரியாவிடம் இயேசு பிறப்பார் என்று கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள் கூறப்பட்டுள்ளது. தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் மட்டுமே செய்திருக்கிறது. ஆனால் அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது சூசையப்பருக்கு தெரிய வருகிறது. ஆனால் சூசையப்பர் என்ன செய்தார்? கத்தி ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை, எல்லோருக்கும் தெரியப்படுத்தவில்லை. ஆனால் மறைவாக மரியாவை ஒதுக்கிவிட வேண்டும் என்று நினைத்திருந்தார். ஆனால் சூசையப்பரின் கனவில் வானதூதர் தோன்றி தாய் மரியா கருவுற்றிருப்பது தெய்வீக செயல் என்று விளக்கியவுடன் சூசையப்பர் மனமாற தாய் மரியாவை ஏற்றுக்கொண்டார். திரு குடும்பத்தை தன் இறுதி மூச்சு வரை பேணி காத்தார். இந்த இடத்தில் நாம் சற்றே சிந்திக்க வேண்டும். நம் குடும்பத்திலும் சரி, பணியிடத்திலும் சரி, யாராவது இந்த தவறை நமக்கு எதிராக செய்திருப்பார்களோ என்று ஒரு சந்தேகம் நமக்கு வந்தால் உடனே கத்தி கூப்பாடு செய்து சண்டை போடாமல் சற்றே அமைதியில் ஓரிரு நாட்கள் இருந்து சிந்தியுங்கள். ஜபத்தில் வையுங்கள். ஆண்டவர் இயேசுவிடம் உதவியை கேளுங்கள். இயேசுவே, இது நடந்திருக்குமா? இப்படி இவர்கள் எனக்கு எதிராக செய்திருப்பார்களா என்று ஜபத்தில் கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு விளக்குவார். எப்படி அந்த சூழ்நிலையை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் உங்களுக்கு கற்றுத் தருவார். சரியா? இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்கு உதவும், எங்களுக்காக எழுந்தருளும், மாட்சிமிகு மன்னரே, எங்களை வழிநடத்தும். மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் உம்முடையவை, நில உலகும் அதில் வாழ்வன அனைத்தும் உமக்கு சொந்தமானவை. நானும் என் குடும்பமும் உமக்கு சொந்தமானவர்கள்தான்.
கடலின் மீதும் அதற்கு அடித்தளமிட்டீர் இயேசுவே. ஆறுகள் மீதும் அதை நிலைநாட்டினவரும் நீரே இயேசுவே. எங்களுக்கும் அடித்தளமாக வாரும், எங்களையும் நிலைநாட்டும் இயேசுவே. ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார் என்று இன்றைய திருப்பாடல் கேள்வி கேட்கிறது. அந்த தகுதியை நாங்கள் வளர்த்து கொள்ள அருள்தாரும் இயேசுவே. கரைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர்களாய் குடும்பமாய் உமது முன் தாழ்பணங்கி பிறக்கப் போகும் இயேசு பாலனை வணங்க எங்களுக்கு அருள்தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.